ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஃபோமிங் ஹாரம் வித் ஸ்டட்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். அண்ட் வந்து நம்ம ஒரு சண்டே I think so நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். Sunday night earrings collections video post பண்ணியிருப்பேன். அதில் வந்து ரொம்ப கிளியராக சொல்லியிருப்பாங்க, மண்டே வந்து ஒர்க்கிங் டே இல்லை, ஸோ மண்டே வந்து ஆஃபீஸ் க்ளோஸ்டு அப்படின்னு போட்டிருப்பேன். பட் அதையும் மீறி நிறைய பேர் வந்து நேற்று கமெண்ட் செக்ஷனில் ரொம்ப தப்பு தப்பாக கமெண்ட் வந்து பண்ணியிருந்தீங்க. அது வந்து வாண்டடாக பண்ண மாதிரி இருந்தது நிறைய பேர். But they not even my customer, உங்கள் கஸ்டமர் கூட கிடையாது. சும்மா ஒரு ஃபேக்காக வந்து சில கமெண்ட்ஸ் எல்லாம் பரப்புகிறாங்க. பட் I don't know, எனக்கு அது என்ன ரீசன் எனக்கு தெரியல. பட் அதை பண்ணாதீங்க, நான் ரிப்பீட்டடாக சொல்கிறேன். பட் ரிப்பீட்டடாக தேர் டூயிங். அண்ட் நேற்று நான் ரொம்ப பிஸியாக என்னோட பர்சனல் ஒர்க்கில் பிஸியாக இருந்தாலும் நான் இப்போ எதுவுமே பார்க்கல. பட் அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றவங்க. என்னோட ரெகுலர் கஸ்டமர்லாம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பியிருந்தாங்க, இந்த மாதிரி கமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு அது ஏன் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. அண்ட் நான் கிளியராக சொல்லிட்டேன், மண்டே வந்து ஒர்க்கிங் டே இல்லை அப்படின்னு. சாட்டர்டே வந்து ஆல்மோஸ்ட் அதுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ண எல்லாருக்குமே டெலிவரி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டோம். அதேமாதிரி டெலிவரி டைம் வந்து த்ரீ டு ஃபோர் ஒர்க்கிங் டேஸ்ன்றதும் சொல்லிட்டோம். அது வந்து எவ்வளோ பேர் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் பார்க்கல அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு ஒரு வாட்டி அந்த வீடியோ பாருங்கள். ஸோ டெலிவரி டைம் வந்து three to four working days தான். ஸோ அப்படி பார்த்தோன்னா சண்டே மண்டே ரெண்டு நாளும் ஹாலிடே. நீங்கள் சாட்டர்டே ஆர்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதுலேருந்து மண்டேலேருந்து three to four working days வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. அது நம்ம கிளியராக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி என்கொயரி டீம் வந்து இருந்தாங்க. என்கொயரி டீம் வந்து நான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பட் வாண்டடாக வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் அது நான் ரிப்பீட்டடாக சொல்லி சொல்லி அது நோ யூஸ்னு எனக்கு தோணுது. பட் அதை நெ ஃபேக்காக பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க, அது அவங்கள ஸ்டாப் பண்ணவே முடியாது. ஓகே, நம்ம இன்றைக்கி வந்து இல்லை கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வந்து பார்த்துடலாம். அண்ட் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்த்துட்டு புதுசாக வரவங்க வந்து ப்ளீஸ் பயப்படாதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, எப்படி நாங்கள் ஆர்டர் பண்ணுறது அப்படின்ற கொஷின்ஸ் வந்து நிறைய பேர் கே கேட்டிருக்கீங்க புதுசாக வரவங்க. ஸோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்து பயப்பட வேணாம். எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ண நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. பர்ச்சேஸ் பண்ண மோஸ்ட் ஆஃப் the people வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்த்தே பை பண்ணலாம். ட்ரஸ்ட் இருக்கவங்க பை பண்ணலாம். அண்ட் நிறைய ரிவ்யூஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன், பர்ச்சேஸ் பண்ணவங்களோட ரிவ்யூஸ் போஸ்ட் பண்ணியிருப்பேன். பட் இருந்தாலுமே இன்றைக்கி நான் வந்து ஒரு ரிவ்யூஸ் எல்லாமே நான் போஸ்ட் பண்ணுறேன். எனக்கு எத்தனை பேர் வந்து க மெசேஜ் பண்ணாங்க அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு ரிவ்யூ செக்ஷனில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். அதை ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம்.
அண்ட் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கேரளா மாடல் ஜும்கா தான். இந்த ஜும்கா தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டை கொடுக்க போகிறோம். இது அப்படியே பார்க்க ஜஸ்ட் கோல்டு மாதிரி இருக்குங்க. இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனுமே ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துலாம். லக்கி வினர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் ஹாரம். ஸோ இந்த ஹாரமில் உங்களுக்கு காயினில் லக்ஷ்மி அம்மன் உருவம் ரொம்ப கிளியராக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு வந்து அப்படியே வந்து ஃபோமிங் டிசைனில் வருது. ஸோ இது வரைக்கும் நம்ம மைக்ரோ தான் பார்த்துருப்போம். இது வந்து ஃபோமிங்கில் உங்களுக்கு காயின் ஹாரம் வருது. ஸோ இதில் வந்து ஒரு லைக் ஒரு எஸ் பேட்டர்ன் டிசைன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. அதோட ஃபினிஷிங் வந்து செமையாக இருக்குது. பார்க்க அப்படியே கோல்டு லுக்கில் உங்களுக்கு வந்துடும். இது வந்து சிங்கிள் சிங்கிள் லேயர், அதாவது சிங்கிள் லைன் வருது. சிங்கிள் லைன் வருது உங்களுக்கு. இதில் பேக் செயின்மே வருது. அதோட ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே கொடுத்துருக்காங்க. பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த ஹாரம் அண்ட் இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு கட்டுக்கு ஏற்ற மாதிரியான ப்ரைஸஸ் வரும். கட் டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ் வரும். அண்ட் இதுக்கு மேட்சிங் டபுள் காயினில் லக்ஷ்மி அம்மன் வர மாதிரி செம ப்ரிட்டியாக இருக்குது. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just one four five zero plus shipping charge, ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அண்ட் வந்து இது உங்களுக்கு கேரண்டியுமே வந்துடும். பட் நம்ம இனிமேல் இது ரெகுலர் யூஸ் பண்ண மாட்டோம். பட் மெயின்டெனன்ஸ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம் இயர்ஸ் கணக்கில். So price one four five zero plus shipping charge, ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just one four five zero plus shipping charge, ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. சூப்பரான குவாலிட்டி அண்ட் சூப்பரான ஃபினிஷிங்கில் வருது. அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு பியூட்டிஃபுல் டபுள் லைன் ஹாரம். இதுவுமே ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு இதுலேயுமே காயினில் உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் உருவம் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ஃபினிஷிங்குமே செம்மையாக இருக்குது. இது வந்து மைக்ரோ இல்லை, உங்களுக்கு கம்ப்ளீட் ஃபோமிங்கில் வருது. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க, லைக் டபுள் லேயர் வர மாதிரி. அப்புறம் காயினில் உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் உருவம் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா லாங் வியூ சூப்பராக இருக்குது. நல்லா ப்ராடாக இருக்குது அண்ட் நல்லா லாங்காகவும் இருக்குது. ஃபினிஷிங் வந்து செமையாக இருக்குது. பேக் செயின்மே கொடுத்துருக்கிறதுனால நம்ம நல்லா வந்து லென்த்தாக வேர் பண்ணிக்கலாம். அண்ட் எக்ஸ்டென்ஷன் செயின் வேணாலும் எக்ஸ்டென்ஷன் செயின் வந்து ஆட் பண்ணிக்கலாம். So real gold work and real gold ஃபினிஷிங்கில் அப்படியே வரும். நல்லா லாங் ஹாரம். Like sometimes we can use like a hip belt மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. பேக் சைட் ஒர்க்குமே நீங்கள் பார்க்கலாம். சூப்பரான லாங் ஹாரம். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஷா இதில் போட்டிருந்த குரூப்பில் நிறைய பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தீங்க. One five double nine plus shipping charge, ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just one five double nine plus shipping charge, ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருது. நல்லா ஒரு திக்காக ப்ராடாக இருக்குது. One five double nine plus shipping charge. So quality and finishing வந்து வேறு லெவலில் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
One five double nine plus shipping charge. நம்ம அடுத்த டிசைன்ஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் நெக்லஸ். நெக்லஸ் மட்டும் இது ஃபோமிங்கில் சூப்பராக இருக்குது. இது கூட அப்படியே ரியல் கோல்டில் வர மாதிரி வருது பாருங்கள். ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. கோல்டு மாதிரியே தான் வரும் உங்களுக்கு. ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வரும். Necklace and ruby emerald A D stones work கொடுத்துருக்காங்க. அண்ட் மேட்சிங் டாப்ஸ். ரேட் வந்து உங்களுக்கு six fifty rupees plus shipping charge வரும். அறுநூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Six five zero plus shipping charge. செம்ம குவாலிட்டி, ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. அறுநூற்றம்பது ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பியூட்டிஃபுல் காம்போ. இந்த காம்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த காம்போவில் பென் அண்ட் லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வருது. And single line mango designs சூப்பராக இருக்குது. டிசைன் ஒர்க் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. பேக் சைட் ஒர்க் பாலிஷிங் கூட நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து உங்களுக்கு நெக்லஸ், ஹாரம், இயரிங் எல்லாமே சேர்ந்து வரும். சூப்பராக இருக்குது. ஹாரம் ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். அதோட பாலிஷ் ஒர்க் பார்க்கலாம். ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். பேக் சைட் ஃபினிஷிங் கூட நீங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் உங்களுக்கு நெக்லஸ், ஹாரம் அண்ட் மேட்சிங் வந்து தோடு. தோடு வந்து நமக்கு ஆல்ரெடி நம்ம த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மாடல் கொடுத்துருப்போம் இல்லைங்களா? அந்த மாடலில் லக்ஷ்மி அம்மன் உருவம் வந்து இதில் இல்லை. உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். நெக்லஸ், ஹாரம் அண்ட் தோடு இது எல்லாமே சேர்த்து சூப்பர் பெஸ்ட் ப்ரைஸில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோடு. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா plus shipping, two eight five zero plus shipping charge. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். டபுள் லைன் வந்து ஸ்டாக் இல்லை. டபுள் லைன் ஸ்டாக் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Two eight five zero plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two eight five zero plus shipping charge. சூப்பரான குவாலிட்டி அண்ட் ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும் உங்களுக்கு. அண்ட் அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் காம்போ. இந்த காம்போவில் உங்களுக்கு இந்த ரூபி ஒரு மாதிரி நல்ல டார்க் ரெட் கலரில் பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நெக்லஸ் எந்த உருவமும் இல்லை, ஒரு ப்ளைன் நெக்லஸ். நல்ல ஒரு பிக் சைஸ், கழுத்து பெருசாக இருக்கும் கூட போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது இந்த நெக்லஸ். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து ஹாரம், அதுவுமே செமையாக இருக்குது. கோல்டில் வர மாதிரி வருது பாருங்கள். சூப்பரான ஹாரம், நெக்லஸ், ஹாரம் அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து ஸ்டட்ஸு. நெக்லஸ், ஹாரம் அண்ட் ஸ்டட்ஸு. ஸோ செம்மையாக இருக்குது இது ஒரு quality and super finishing and சூப்பரான குவாலிட்டியில் வரும். உங்களுக்கு ஸ்க்ரூ வந்துடும் பேக் சைடு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one eight five zero plus shipping charge. ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பராக இருக்குது. அண்ட் இன்னும் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.